கருப்பையா அவரது ஹிட்லர் காலை துடிப்படு வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த காலை கட்டாயம்
காலையா
உற்சாகப்படுத்துங்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
கோவில் பட்டி நுழைக்கே கன்ஸ்ட்ரக்ஷன் கருப்பையா அவரது ஹிட்லர் காலை. அந்த காலையிலே அழகிய உருவம்
கவனமாக விளையாடுங்களே.
சூரக்குடி செங்குத்தையனார் வீரர்கள் துடிப்பட பலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையா
காளையர்களா
ஆற்றல் மிக்க காலையா
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாடாக பிணைத்து
காலையில் கழுத்தில் பிடித்து
ஒரு வேளை ஊக்க குரலால் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா
ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புவி பலகாடுகின்ற காளையின் ஆட்டமா?
அண்ணே நத்தகாளியம்மன் குழு கொஞ்சம் விரைந்து வாங்கண்ணே. மெடிக்கல்
வடக்கரை சேமி சேர்ந்த நினைவாக வெற்றியை வெள்ளையங்காய் கீரடி பட்டி நத்தகாளியம்மன் ஒரு விரைவோடு சிலருங்க பெற்ற மனைக்கு விளக்கையில் சூட்டி நெற்றி திலகமிட்டு
நிறை மாலை பூட்டி
மண்ணள்ளி கைவேத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு நாள் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி
விவேகம் கொண்டு களமாடி
சுற்றி கிழிக்கும் கொம்புகளை நேருக்கு உயிர்த்தாடி
நிகர் உண்டாயின் மண்ணில்
நிலப்பற்றி மண்மேல தெய்வ வைராக்கியம் திகழ்த்திட காலையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
காலையர்களா?
ஒரு சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு புறமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
கட்டி தூக்கே கன்ஸ்ட்ரக்ஷன் வெளியே காலை
கருப்பையா அவர்களது ஹிட்லர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே அழகிய உருவம் சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செகுத்தையனார்கள் வீரர்கள் துடிப்பட்டு களம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே சூரக்குடி செகுத்தையனார்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்ந்திடமா?
கூலிப்பட்டி ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் கருப்பையா காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப. அள்ளி மலரெடுத்து அசராமல் நாட்டெடுத்து
சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
மருதிப்பட்டி சீமதார் என்ற ஊரு
அந்த மருதிருவர் அருளால் ஆடுது மாறு திருத்தேரு.
மன்னர் மருதிருவர் மருது பாண்டியர் உள்ளாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறமாறு ஊரு.
திரண்டிருக்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காலையா
இல்லை திறன் மிக்க வீரர்களா?
திமிரா திறனா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
விளையாடி கொண்டிருக்கின்ற சூரக்குடி செகண்டையார் வீரர்களுக்கு தனி சிறப்பு உண்டு. நம்பர் ஜீரோ ஒன்பது டபுள் ஜீரோ அன்பு சொந்தங்கள் மண்ணின் மைந்தர்கள் மருதிப்பட்டி சீமையில் பிறந்தவர்கள் என்பது மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
உற்சாகப்படுத்துங்கள்
பெருமைகள் பெருமைகள் உங்களது கரவேசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டினார்.
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா
வீரர்
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டினார்.
காலை சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா ஆற்றல் மிக்க காலையா வெறு காலையா
சிறப்பு வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா? கல்லூரி மாணவர்களா?
கப்பட வேலியா நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதை பெருமையோடு ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நாயகனா? சிவகங்கை மாவட்டம்
வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி புலிகே எஸ் எஸ் உரிமையாளர் கருப்பையா அவரது ஹிட்லர் காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே அடங்கிய வீரர்கள் நோக்கத்தோடு
நாங்களும் சிவகங்கை மாவட்டம் தான்.
வட மஞ்சு விரட்டில் தனக்கென்று மணிமுத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்றார்.
சூரக்குடி செகித் ஐயனார் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா இந்த மாநில சிறப்பு பரிசாக திருமுக்காணிப்பட்டி எஸ்இசி இணைந்த செல்வங்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மருதிப்பட்டி அனைத்து காலைகளுக்கும் சிறப்பு பரிசு வழங்கிக் கொண்டிருக்கிறார். மருதிப்பட்டி பெரிய கருப்பசாமி பேரன் பரம்பு நண்பன் மாணிக்கம் அம்பலம் சார்பாக ஐநூத்தி ஒன்று என்பதை பெருமிதோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
உற்சாகப்படுத்துங்கள்.
சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீரம் குறைந்து
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற
அதுதான் வட மஞ்சி விரட்டம்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் மார்வெட்டி சொல்லும் ஆட்டமே
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் வளர்க்கிறது.
மருதி
பட்டி மண்ணிலே காலையும் சிறு சிரிக்கின்றது, சிறு சிரிக்கின்ற சிலிர்ப்பான வீரர்களா,
வாழையா துடி துடிக்கின்ற வாழையா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
ஒரு வாழையா. அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக பலக்கரை சேர்வு சேர்ந்த நினைவாக வெற்றியின் வெள்ளைய காலை அந்த காலை வருவதற்காக கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்தகாளியம்மன் அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ஆர் கே பிரதர் சார்பாக மேட்டுப்பட்டி நொண்டி கருப்பர் கோவில் காலை அந்த காலை வருவதற்காக ஏழு பத்து நாலு பி எம் தெற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மருதிப்பட்டி கவியரசன் ஆர் எஃப் சி அரசன் காலை அந்த காலை வருவதற்காக நாலு மாத அரசனை
வரலாறு. ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா,
பணக்கரை சேவை சேர்ந்த நினைவாக வெற்றியின் வெள்ளைய காலை வாடிவாசல் அருகாமை கொண்டு வருமாறு உங்களை பேர் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கூலி பட்டி புகையே கன்ஸ்ட்ரக்ஷன்
கருப்பையா அவர்களது கிட்டல் காலை
மிக துடிப்பட வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய வீரோம் என்று ஒரே நோக்கத்தோடு
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருமுக்காணிப்பட்டி எஸ்விஜி இணைந்தங்கள் செல்வங்கள் சார்பாக எழுநூத்தி ஒன்று வழங்கப்படுகிறது. ஆலையா ஆலையா ஆலையா.
காளையர்களா, காளையர்களா, காளையர்களா.
நம்பர் நம்பர் ஒன்பது வாங்க.
வாங்கண்ணே.
நடந்து முடிந்த நடந்து முடிந்த சுற்று சூரக்குடி செகண்டாளர்கள் பேருக்கு வெற்றி பெற்ற அறிவிக்கப்படுகின்றது.
மாடு கூலி வெட்டி ட்ரிபிள் கே கருப்பையா கிட்டர் அவரது காலை.
சீரக்குடி செகண்டாளர்கள் நம்பர் ஜீரோ ஒன்பது
அண்ணே மாடு வருதுண்ணே, பின்னாடி பாருங்கண்ணே.
வாங்கினேன்.
அண்ணே கவனமாங்கண்ணே, விரைவுபடுத்துங்கண்ணே.